அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துக்கு. இது உங்கள் Islam Of Unity channel. இந்த சேனலில் இன்னைக்கு நம்ம 5 நேர தொழுகை தொழுபவருக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் இன்ஷா அல்லாஹ் தெரிஞ்சுக்கலாம். ஒரு முறை பார்த்திங்கன்னா அல்லாஹ்வோட தூதர் பார்த்திங்கன்னா பொதுவாக சஹாபாக்களுடன் அமர்ந்து பேசி கொண்டு இருக்கும்போது, அதாவது பள்ளிவாசலில் சிறிது நேரம் என்ன செய்வாங்க, காலைல பஜர் தொழுகை முடித்த பிறகும் அசர் தொழுகை முடித்த பிறகும் சஹாபாக்களை சந்திக்கும் போதும் நிறைய நன்மையான விஷயங்களை சொல்லக்கூடியவங்களாக இருந்தாங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, சின்ன அமுல்கள் செய்தாலும் அதன் மூலம் அவர்கள் இம்மை மறுமையில் அதிகமாக வெற்றி பெறணும் அப்படின்னு நிறைய விஷயங்களை சொல்லக்கூடியவங்களாக இருந்தாங்க. அப்போ என்ன செஞ்சாங்க, சஹாபாக்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. இப்போ நம்ம 5 நேரம் தொழுகையில் தொழுகிறோம், இந்த தொழுகை தொழுகிறவங்களுக்கு என்ன நன்மையை அல்லாஹ் சுபஹானஹு தஆலா தருகிறான் என்று உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்ட உடனே சஹாபாக்கள் சொன்னாங்க, யாரை சொல்லலாம், அல்லாவும் அல்லாஹ்வோட தூதரும் தான் அறிவார்கள் என்று கூறினார்கள். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அதாவது 5 நேரம் தொழுகையை பேணுதலாக தொழுகிறவங்களுக்கு அல்லாஹ் சுபஹானஹு தஆலா அவருடைய சிறு பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடுகிறான் என்று கூறிட்டு சொன்னாங்க. இப்போ ஒரு மனிதர் ஒரு தொழிற்சாலையில் வேலை செய்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் தொழிற்சாலைக்கும் அவர் வீட்டுக்கு வர்ற வழியிலையும் 5 ஆறுகள் ஓடுகின்றன. அப்போ அவர் ஒவ்வொரு ஆற்றிலையும் குளித்து விட்டு வீட்டுக்கு வருகிறார். அப்போ அவர் உடம்புல எங்கேயாச்சும் அழுக்கு இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே சஹாபாக்கள் சொல்கிறாங்க, யாரை சொல்லலாம், அது எப்படி அழுக்கு இருக்கும், அவர் உடம்புல அழுக்கு இருக்காது, ஒரு நாளைக்கு 5 முறை குளித்தா எப்படி அழுக்கு இருக்கும்னு கேட்குறாங்க. அதே மாதிரி ஒரு மனிதன் நல்ல முறையில் உது செய்து இக்லாசுடன் அல்லாவை பயந்து எனக்கு தொழுகை கடமைக்கின்றது நினைத்து அவன் தொழுகும்போது அவனுடைய முன் பாவங்களையும் அவன் சிறு பாவங்களையும் அல்லாஹ் சுபஹானஹு தஆலா மன்னித்து விடுகிறான் என்று கூறினார்கள். ஒரு முறை பார்த்திங்கன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபுதார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் என்ன செய்கிறாங்க, நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு மரத்தின் கிளையை பிடித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, ஆட்டுறாங்க. அதுலேருந்து இலைகள் காய்ந்த இலைகள் பூரா உதிருது. இதை பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபுதரே அப்படின்னு கூப்பிட்டோன்னே, யார சொல்லலாம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதாவது இந்த மரத்தை பார்த்தீங்களா, எப்படி காய்ந்த இலைகளெல்லாம் உதிர்ந்து விடுகிறது, அதே மாதிரி ஒரு மனிதன் பேணுதலுடன் 5 நேர தொழுகை தொழுதால் அவர் பாவங்களை இந்த மரத்தில் இலைகள் உதிர்வது போல அல்லாஹ் சுபஹானஹு தஆலா மன்னித்து விடுகிறான் என்று கூறினார்கள். இப்போ நம்ம சின்ன சின்ன பாவங்களை அல்லாஹ் சுபஹானஹு தஆலா இந்த தொழுகை மூலம் மன்னிச்சிருயா. ஆனால் அல்லாஹ் பாதுகாத்த பெரும்பாலான மக்களை தவிர முஸ்லீம் என்று பேர் வைத்து கொண்டு இன்றைக்கி பெரும்பாலான மக்கள் என்ன செய்கிறது, தொழுகை மிகவும் அசால்ட்டாகவும் வீண் விரயமாகவும் என்ன செய்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கட்டும். அல்லாஹ் சுபஹானத்தாலா நமக்கு கைகள், கால்கள், உடம்பு ஆரோக்கியத்தை அனைத்தும் வழங்கி இந்த உலகத்தில் வாழ்வதற்கு பூமியில் எல்லா வளங்களையும் வைத்து அந்த ரப்பு ரஹ்மானை தொழுவதற்கும் வணங்குவதற்கும் நமக்கு நேரம் இல்லை. அல்லாஹ் பாதுகாக்கட்டும். 24 மணி நேரத்துலேயும் எனக்கு நேரம் இல்லை, எனக்கு குடும்பம், பிள்ளைங்க, தொழில் இதுதான் இருக்குன்னு ஆண்களும் பெண்களும் போய்கொண்டே இருக்கிறாங்க. அல்லாஹ் சுபஹானத்தாலா கூறுகிறான், நீங்கள் எப்படி வேணால் அந்த உலகத்தில் வாழ்ந்துக்குங்க, ஆனால் ஒரு நாள் கண்டிப்பாக என்னை வந்து நீங்கள் சேர்ந்தே ஆகணும். நீங்கள் எதை வேணால் செஞ்சுக்குங்க, ஆனால் ஒரு நாள் அதுக்குள்ளே கூலியை நான் கொடுத்தே தீர்வேன் என்று ரஹ்மான் கூறுகிறான். அப்போ நம்ம என்ன செய்யணும், இந்த உலகத்தில் வாழ்கிறப்ப கணவனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், பிள்ளைகளாக இருக்கட்டும், நம்ம நம்ம இறைவனை வணங்குறதுக்காண்டி காலையிலேருந்து இரவு வரைக்கும் 5 நேர தொழுகைகளை வந்து கண்டிப்பாக தொழுகக்கூடியவங்களாக இருக்கணும். ஃபர்லையாச்சும் தொழுகணும்னு சொல்லி நம்ம நியத்து வைக்கணும். போகிற காலத்தில் ஃபர்லு, பின் சுன்னத்து, முன் சுன்னத்து எல்லாத்தையும் நம்ம தொழுகக்கூடியவங்களாக இருக்கணும். அப்போ நம்ம தொழுதுகிட்டே இருந்தால் வேலை செய்ய வேணாமான்னு கேட்கக்கூடாது. நம்ம வேலைகளை, சமையல் வேலைகளை பெண்கள் எவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியுமோ முடித்து விட்டு லுகர், அசர், மகரிப், இசா எல்லா தொழுகையும் தொழுக வேணும். ஆண்கள் ஜமாத்தாக தொழுவதில் மிக நிறைய நன்மைகளை அல்லாஹ் வைத்துள்ளான். அதாவது எந்த ஒரு ஆண் வீட்டில் ஒது செஞ்சுட்டு பள்ளிவாசலை நோக்கி தொழுக செல்கிறாரோ அவர் ஒரு எட்டுக்கு ஒரு நன்மையும் ஒரு எட்டுக்கு பாவம் மன்னிக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லை, அவர் முதல் சஃபில் நின்றால் மலக்குமார்கள் அவருக்காக பரக்கத் செய்கிறார்கள். அதே மாதிரி லுகர் தொழுகைக்கு எந்த ஆண் சிரமம் எடுத்து செல்கிறாரோ அவர் ஹஜ் உம்ரா செய்த நன்மையை பெற்றுகிறார். சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ். அப்போ இவ்வளோ நன்மை இருக்குது. அதே மாதிரி பெண்களும் ஆண்களுக்குள்ள நன்மைங்கிறது ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாக கிடையாது. அல்லாஹ் சுபஹானத்தில் இருவரையும் ஒரே தராசு, ஒரே அளவில் தான் வச்சு பார்க்குறான். அதே மாதிரி பெண்களும் வேலைகளுக்கு இடையே அல்லாஹ்வை வந்து தொழுதா மலக்குமாரிடம் சந்தோஷப்படுகிறான். என்னோட அடியான் பாருங்க, அவன் வேலைக்கு இடையிலே என்னை வணங்குகிறான், தொழுகுகிறான், திக்ர் செய்கிறான், குர்ஆன் ஓதுகிறான் என்று என்ன செய்கிறான், அல்லாஹ் பெருமை பாராட்டி பேசக்கூடியவனாக இருக்கிறான். தொழுகையை வந்து நம்ம தொழுகாட்டி அல்லாஹ் சுபஹானத்தாலாவுக்கு எந்த ஒரு அதாவது என்ன இருக்குன்னா, தொழுகிறனால அல்லாஹ்க்கு எந்த நன்மையும் இல்லை. நம்ம தொழுகாட்டி அல்லாஹ்க்கு எந்த பாவமும் கிடையாது. நம்ம தொழுதோம்னா நமக்கு நன்மை கிடைக்கும். இப்போ உலகத்தில் புத்திசாலி யார் என்றால் இந்த உலகத்தில் வாழ்கிறப்பயே மறுமைக்காக தன்னோட நன்மைகளை சேமித்து முன்கூட்டியே அனுப்புவர் தான் அறிவாளி. இப்போ வந்து இப்போ நீங்கள் சொல்லலாம், சில பேர் 5 நேரம் வந்து தொழுகிறாங்க, ஆனால் அவங்க வந்து நிறைய பாவங்களை செய்கிறாங்க, வட்டிக்கு கொடுக்குறாங்க, புறம் பேசுகிறாங்க, அதுக்காக பார்த்திங்கன்னா நிறைய தப்பான வழியில் வந்து செய்கிறாங்க, ஆனால் 5 நேரம் தொழுகிறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதற்கு ஒரு உதாரணத்தை நான் சொல்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு சஹாபி வந்து சொல்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், இன்ன மனிதர் பார்த்தா 5 நேரம் தொழுகிறாரு, ஆனால் திருடுறாரு, அப்படி திருடுற பழக்கம் அவர்கிட்ட இருக்குன்னு சொன்னோன்னே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அவர் தொழுகை இக்லாசுடனும் அல்லாஹ்க்கு பயந்ததாக இருந்தால் நாளடைவில் அவர் அந்த கெட்ட பழக்கத்தை விட்டு விடுவார் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நம்மளே தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம தொழுகை அல்லாட்ட ஏற்றுக்கிறப்படுதா, நம்ம இக்லாஸோட தான் தொழுகிறோமா, நம்ம தொழுகை தூய்மையானதான் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம தொழுகிறதுக்கு முன்னுக்கு நம்மகிட்ட என்ன கெட்ட பழக்கம் இருந்துச்சு, அந்த கெட்ட பழக்கத்தை நம்ம விட்டுருக்கோமா, இல்லை அப்படியே தான் நம்மகிட்ட இருக்கான்னு நம்மளே நம்ம பரிசோதித்து அதாவது டெஸ்ட் பண்ணி கொள்ளணும். அந்த பழக்கம் நம்மளை விட்டு போகலன்னா நம்ம தொழுகை முழுமை பெறவில்லை, நம் தொழுகை இக்லாஸோடதும் அல்லாவுக்காகவும் இல்லை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறணும். நாளடைவில் அந்த பழக்கத்தை நம்ம விடக்கூடியவங்களாக இருக்கணும். தொழுகை மானக்கேடான விஷயத்தையும் வெறுக்கத்தக்க செயலை மட்டும் நம்மளை பாதுகாக்கணும்னு அல்லாஹ்வோட தூதர் வந்து நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, தொழுகை 5 நேரம் தொழுகிறவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத் செய்யக்கூடியவனாக இருக்க. பஜர் தொழுகை நிரந்தரமாக தொழுபவரும் அசர் தொழுகை நிரந்தரமாக தொழுகிறோம் நாளை மறுமை நாளை அல்லாஹ்வை என்ன செய்யலாம்? எப்படி சந்திரன் நீங்கள் வந்து எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் தொந்தரவும் இல்லாமல் தனியாக நின்று நல்லா பிரகாசமாக பார்க்குறீங்க, அதே மாதிரி உங்களோட இறைவனை மறுமை நாள் நீங்கள் பார்க்கணும்னா அசர் தொழுகையும் பஜர் தொழுகையும் நிரந்தரமாக தொழுகுவார்கள் என்று அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. மேலும் சொன்னாங்க, யார் ஒரு மனிதர் பஜர் தொழுகையும் இசா தொழுகையும் நிரந்தரமாக தொழுகவில்லை அவர் நரகவாதி என்றும், அதான் பஜர் தொழுகையும் இசா தொழுகையும் யார் நிரந்தரமாக தொழுகவில்லையோ அவருக்கு நாளடைவில் நயவஞ்சகத்தன்மை வந்துவிடும் என்றும், பஜர் தொழுகையும் அசர் தொழுகையும் நிரந்தரமாக தொழுகாமல் இருப்பவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகத்தை வாக்களிக்கிறான்னு சொன்னாங்க. அல்லாஹ் பாதுகாக்கட்டும். நரகம்னா நம்ம ஈஸியாக நினைக்கக்கூடாது. இங்கே நெருப்பு நம்ம லேசாக பட்டாலே நம்மளால் தாங்க முடியல. அந்த இதை காட்டில் 70 மடங்கு அதிகமான நரக நெருப்பு. ஆனால் அல்லாஹ் சொன்னான், நபியே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரக நெருப்பை விட்டும் பாதுகாத்து கொள்ளுங்கன்னு சொன்னாங்க. அதனால நம்மளும் தொழுகணும். நம்ம பிள்ளைகளையும் எந்த அளவுக்கு வலியுறுத்தி நம்ம தொழுக வைக்கணுமோ தொழுக வைக்கக்கூடியவங்களாக தொழுகை விஷயத்தில் அசால்ட்டு செய்யக்கூடாது. மற்ற விஷயத்தில் கூட நம்ம அசால்ட்டு செய்யலாம். தொழுகை நேரம் வந்தவுடன் ஒது செய்து நம்ம தொழுகக்கூடியவங்களாக இருக்கணும். தொழுகையை வீண் விரயம் செய்யக்கூடாது. தொழுகை வந்து இக்லாசுடன் உள்ளச்சத்துடன் தொழுகணும். அப்படி தொழுக அந்த தொழுகை நம்மளை என்ன செய்யுது? நீ என்னை நன்றாக தொழுதாய், உனக்காக நான் துவா செய்கிறேன்னு சொல்லுவோம். அந்த தொழுகை வீணாக நம்ம தொழுதோம்னா அந்த தொழுகை பத்துவா விடுவோம். நீ என்னை வீணாக்கியது போல் அல்லாஹ் உன்னை வீணாக்குவானாக என்று சாபம் முடிகிறது. அதனால வந்து தொழுகையை வந்து நம்ம தொழுதோம்னா கபரோட அதாப்புலேருந்து நம்ம பாதுகாக்கப்படலாம். ஒரு ஹதீஸில் வருது, யார் ஒரு மனிதர் தொழுகையை வந்து நிரந்தரமாக தொழுகாமல் இருக்கிறார் அவருக்கு 15 தண்டனை கொடுக்கப்படுதான். அதில் என்ன தண்டனை கேட்டீங்கன்னா, அவர் உலகத்தில் வாழ்கிறப்பே அவர் மூஞ்சியில் பிரகாசம் எடுக்கப்படுகிறது. இரண்டாவது, ஒரு துவா ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. நல்லடியார் துவா வந்து அவருக்கு எந்த பங்கும் இல்லை. அவர் பரக்கத்து வந்து நீக்கப்படுகிறது. அதே மாதிரி கேட்டிங்கன்னா, அவர் மௌத்தா போகிற நேரத்தில் கேட்டிங்கன்னா அவர் வந்து களிமா சொல்ல முடியாமலும் அதிகமான தாகத்துடன் அதிகமான பசியுடன் மரணிக்கிறார். அதே மாதிரி கபரில் அவருக்கு வைக்கப்படும் தண்டனை கேட்டிங்கன்னா, விலா எலும்புகள் ஒன்றோடு ஒன்று நொறுக்கப்படும் அளவுக்கு கபர் அவரை நெருக்குகிறது.
அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் மீது ஒரு பாம்பு சாட்டப்படுகிறது. அந்த பாம்பு ஒரு முறை பூமியில் மூச்சு விட்டு அந்த பூமியே அழிஞ்சிருமா. அந்த பாம்பு அவரை தீண்டுமா. அது ஒரு முறை தீண்டினால் அவன் 70 அடி பூமிக்கு அடியில் அந்த மனிதன் போயிடுவானா. எதுக்கு என்னை நீ தீண்டுகிறாய் என்று அந்த மனிதன் கேட்கும்போது, பஜர் தொழுகை விட்டதுக்காக லுகர் வரைக்கும், லுகர் தொழுகை விட்டதுக்காக அசர் வரைக்கும், அசர் தொழுகை விட்டதுக்காக மகரிப் வரைக்கும், மகர் தொழுகை விட்டதற்காக இசாவுக்கு வரைக்கும், இசா தொழுகை விட்டதற்காக பஜர் வரைக்கும் உன்னை கொத்தி கொண்டே இருக்கும்போதே அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டு உள்ளான் என்று அல்லாஹ் அந்த பாம்பு சொல்லுமா. இன்றைக்கி நிறைய வீடியோவில் நம்ம பார்க்குறோம், கபர்லேருந்து அதாவது மண்ணறையிலேருந்து நிறைய பாம்புகளை எடுக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கட்டும், அல்லாஹ் பாதுகாக்கட்டும். இங்கே நமக்கு ஒரு கஷ்டம்னா, துன்பம்னா, துயரம்னா நம்ம கூட பிறந்தவங்க, நம்ம சொந்த பந்தங்கள், நம்ம கணவர், பிள்ளைகள் நிறைய பேர் இருப்பாங்க. அங்கே யார் இருப்பா? நமக்கு நன்மைகளை தான் ஒரு மனிதர் மரணித்து விட்டால் மூன்று விஷயங்களை தான் கொண்டு போக முடியும். ஒன்று, அவன் செய்த நல்ல அமல்கள், அவனுக்காக துவா செய்தும் பிள்ளைகள், அவன் பேரில் கொடுக்கப்படும் தானம் தர்மங்கள். அதனால் இன்ஷால்லா நம்ம இந்த தொழுகையை பேணுதலாக தொழுது, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, மரணிக்கும் வரை தொழுகையை நீங்கள் ஒருபோதும் விட்டுவிடார்கள், தொழுகையை ஒருபோதும் விட்டுவிடார்கள் என்று சொல்லிக்கொண்டே மரணித்தார்கள். என்னோட உம்மத் தொழுகணும், அவங்க இம்மையிலையும் மறுமையிலையும் வெற்றி பெறணும், அவங்க அனைவரும் சொர்க்கவாதியாக இருக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளை பார்க்காமலே ஆசைப்பட்டாங்க. நாம் எவ்வளோ வேலைக்கிடையிலும் இந்த தொழுகையை பேணுதலாக தொழுது நிறைய நன்மைகளை இம்மையிலும் மறுமையிலும் அந்த தொழுகை இக்லாசுடனும் உள்ளச்சத்துடன் தொழுகக்கூடிய பாக்கியத்தை, நம்மகிட்ட ஏதாவது கெட்ட பழக்கம் இருந்தால் இந்த தொழுகை தொழுது ஆரம்பித்தவுடன் சிறு சிறிதாக அந்த பழக்கத்தை மாற்றிக்கொண்டு, சைத்தான் தீங்கிலிருந்து யார் ஒரு மனிதன் தொழுக ஆரம்பிக்கிறானோ அவனை பார்த்து சைத்தான் தூரமாக ஓடிவிடுகிறான். தொழுகை அசால்ட்டு செய்வனும் சைத்தான் மீண்டும் வந்து அவனை வழிகெடுக்கிறான். அதனால் நம்ம அதிக அதிகமாக என்ன செய்யணும், நம்மளும் நம்ம குடும்பத்தாரும் ஐந்து நேர தொழுகைகளை பேணுதலாக தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் வழங்கிடுவானா என்று துவா செய்து கொள்கின்றேன். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.